கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியும் ஒரு சிறிய செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வழக்கம் போல நாம் அனைவரும் அடிக்கடி தியானிக்கிற பகுதி ஒன்றை இதில் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். நாம் அநேக வேளைகளிலே ஏதோ ஒரு கோட்பாட்டு கீழாக இருந்து பரிசுத்த வேதாகமத்தின் ஆழங்களை கற்றுக்கொள்ள முயற்சிக்கிறோம். ஏதோ பிரமாணங்களுக்கு கீழாக இருந்து பரிசுத்த வேதாகமத்தின் ஆழங்களை கற்றுக்கொள்ளுகிறோம். இல்லாவிட்டால் ஒரு ஐக்கியத்தின் நிபந்தனை கீழாக இருந்து வேதாகமத்தின் ஆழங்களை கற்றுக்கொள்கிறோம். எப்பொழுதாவது தனிப்பட்ட முறையிலே பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயங்களில் அசைவாடி பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கும் போது அதன் ஆழங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரா? இதை நாம் இந்த அனுபவத்திற்குள் எப்பொழுதாவது கடந்து வந்ததுண்டா? ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு மறைவான மன்னா கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின்படி நாம் ஜெயங்கொண்டு இந்த மறைவான மன்னாவை பெற்றிருக்கிறோமா அல்ல புசித்திருக்கிறோமா? மூன்று விதமான ஆகாரங்கள் உண்டு, நமக்கு தெரியும். பாளையத்திலே பொழிந்தருளப்படுகிற மன்னா, முதலாம் கூடாரத்திலே வைக்கப்பட்டிருக்கிற தேவ சமூக அப்பம், மகா பரிசுத்தலத்தில் கீழாக அக்னி ஸ்தம்பத்தின் கீழாக இருக்கிற மறைவான மன்னா. இந்த மறைவான மன்னாவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஜெயம் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இதை நாம் முன் முந்தைய காலங்களில் அறிந்திருக்கிறோம். மகா பரிசுத்தலத்திற்குள் வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு பிரதானாசிரியர் மாத்திரமே சொல்ல முடியும். அவன் சீட்டை பெறுகிறவனாக இருக்க வேண்டும். தூபம் காட்டுகிற சீட்டை பெறுகிறவன் தான் அந்த மகா பரிசுத்தலத்திற்குள்ளே சொல்ல முடியும். ஆனால் முதலாம் கூடாரத்தில் அப்படி அல்ல. அங்கே ஆசாரியர்கள் என்ற அந்த ஸ்தானத்தில் இருக்கிறவர்கள் அனைவரும் அந்த கோ லேவி கோத்திரத்தில் அந்த குறிப்பிட்ட வயதிற்கு மேல் அவர்கள் ஆசாரியத்துவ பணியில் அமர்த்தப்படுவது அங்கே அவர்கள் செல்லும் அங்கே வாய்ப்பு கிடைக்கிறது. அதற்கென்று அவர்கள் நியமிக்கப்பட்டவர்கள். அதற்காக அவர்கள் தனியாக பிரத்யேகமாக ஜெயங்கொள்ள தேவையில்லை. அதே போல பாளையத்தில் பாளையத்திலே கூட மன்னா பொழிந்தருளப்படுகிறது. அங்கேயும் அதை மன்னாவை பெருக்குவதற்கு ஜெயங்கொள்ள தேவையில்லை. முதலாம் கூடாரத்து தேவ சமூகத்து அப்பம் அதை புசிப்பதற்கும் ஒருவர் ஜெயங்கொள்ள தேவையில்லை. பாளையத்திலே பொழிந்தருளப்படுகிற மன்னாவை பொறுக்கி எடுத்து புசிப்பதற்கும் ஜெயங்கொள்ள தேவையில்லை. இந்த ரெண்டு உணவுகளையும் நாம் ஜெயங்கொள்ளாமலேயே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். தூதர்கள் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான் என்ற வார்த்தையின்படியே பாளையத்தில் பொழிந்தருளப்படுகிற மன்னாவை புசிக்கிறோம்.
அதற்கு ஒரு மடி மேலே சென்று தேவ சமூகத்து அப்பத்தை புசிக்கிறோம். இந்த மன்னாவானது ஒரு நாள் மாத்திரமே கெட்டு போகாமல் தன் தன்மையை இழந்து விடாமல் அது இருக்கிறது. மறுநாள் அது பூச்சி எடுக்க ஆரம்பிக்கிறது. அந்த மன்னாவும் நாம் புசிக்கிறோம். அதே வேளையிலே முதலாம் கூடாரத்திலே குத்துவிளக்கு வெளிச்சத்தின் கீழாக மன்னா இருக்கிற தேவ சமூகத்து அப்பம் ஒரு வாரம் அளவும் அது கெட்டு போகாத தன்மையுடையதாக இருக்கிறது. அதையும் புசிக்கிறோம். இந்த இரண்டு உணவுகளையும் புசிக்கிறவர்கள் மரணத்தை கடந்து செல்கிறார்கள், மரணத்தை தழுவுகிறார்கள். ஆனால் இரண்டாம் கூடாரத்துக்குள்ளாலே இருக்கிற அந்த மறைவான மன்னாவை புசிக்கிறவனுக்கோ மரணம் கிடையாது. அது ஜெயம் கொள்கிறவனுக்கு கொடுக்கப்பட்ட மன்னா, அது ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு கொடுக்கப்படுகிற மன்னா. ஆகவே தான் நாம் சபை காலங்களில் ஒரு சபை காலத்தில் நாம் அந்த இதை வாசிக்கிறோம். ஜெயம் கொள்கிறவனும் அவனுக்கு மறைவான மன்னாவை புசிக்க கொடுப்பேன் என்று வாசிக்கிறோம். இப்பொழுது முதலாம் கூடாரத்தில் மன்னாவை புசிப்பதற்கு அவன் ஜெயம் கொள்ள தேவையில்லை. பரிசுத்த ஸ்தலத்திற்கு போக்குவரத்து செய்த துன்மார்க்கர் என்று நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஆம், அந்த பரிசுத்த ஸ்தலம் எது? முதலாம் கூடாரம். முதலாம் கூடாரம் தான் பரிசுத்த தலம் என்று அழைக்கப்படுகிறது. பரிசுத்த தலத்திற்கு போக்குவரத்து செய்த துன்மார்க்கர். இந்த துன்மார்க்கனும் அந்த ஆகாரத்தை புசிக்கிறான், அவனும் மரிக்கிறான். பாளையத்திலே பொருந்தெடுக்கப்பட்ட ஆகாரம் புசிக்கிறோம், நாம் மரிக்கிறோம். இதை நான் முன்னுரையாக இந்த இடத்திலே கூறியிருக்கிறேன். இதற்கு காரணம் என்னவென்றால், நாம் ஒரு வேதத்தின் ஒரு பகுதியை வாசிக்கும் போது அதிலிருந்து தேவன் மறைவான மன்னாவை நமக்கு எடுத்து கொடுக்க வேண்டும். தேவ சமூகத்து அப்பத்தை அல்ல, வெறுமனே பாளையத்து மன்னாவை அல்ல, அக்னி ஸ்தம்பத்திற்கு கீழாக இருக்கிற மன்னாவை கொடுத்தது போல மந்த மறைவான மன்னாவை, அந்த ஆழத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் உங்கள் இருதயங்களில் ஒவ்வொருவருடைய இருதயங்களிலும் அசைவாடி அந்த அந்த வேதத்தின் ஆழத்தை கற்றுக்கொள்வதுதான் மசு மறைவான மன்னா. உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்றால் அது வந்து மறைவான மன்னாவுக்கு சமமான ஒரு காரியம். நாம் பொதுவாக ஒரு ஒரு உலக பிரகாரமான ஒரு விருந்தை எடுத்துக்கொள்வோம். ஒரு ஏழை குடும்பத்திலே ஒரு விருந்து வைக்கும் போது அங்கே ஒரு விதமான உணவு பரிமாறப்படுகிறது. நடுத்தர வ வசதி உள்ள ஒரு குடும்பத்திலே ஒரு விருந்து வைக்கும் போது அங்கே இன்னும் ஒரு படி மேலே ஒரு தரமான உணவு பரிமாறப்படுகிறது. ஆனால் உயர் ரக வசதி படைத்தவர்களுடைய வீட்டில் ஒரு விருந்து வைக்கும் போது அது ஒரு விதமான ப ஆகவே மூன்று இடங்களில் மூன்று விதமாக அங்கே உணவு இருக்கிறது. அதே போலத்தான் பாளையத்து மன்னா, தேவ சமத்தப்ப, மறைவான மன்னா. இதைத்தான் நாம் இந்த இடத்துல நான் கூட வருகிறேன். எதற்காக இதை கூறுகிறேன்? இப்பொழுது நாம் கற்றுக்கொள்ள செய்தி இந்த இதில் என்னவென்றால், ஒருவன் மரணம் அடையும் போது நிகழும் சம்பவம் என்ன?
மரணம் அடையும் போது நிகழ்வது என்ன? வேதத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். ஒரு சபை கோட்பாட்டிற்கு கீழாக இருந்து அல்ல, ஒரு சபை பிரமாணத்திற்கு கீழாக இருந்து அல்ல, ஒரு சபை நிபந்தனை கீழாக இருந்து அல்ல, அல்லது ஏதோ ஒரு ஐக்கியத்திற்கு கீழாக இருந்து அல்ல, பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நேரடியாக தேவ ஆவியானவர் தாமே நமக்கு அதை கற்றுக் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஒரு ஸ்தாபனத்திலே ஒரு பிரமாணத்திற்கு கீழாக, ஒரு கோட்பாட்டு கீழாக நாம் கற்றுக்கொள்வோம் என்றால் நிச்சயம் அது மறைவான மன்னாவாக இருக்க முடியாது. அது ஒருவேளை தேவ சமூக அப்பமாக இருக்கலாம், அல்லது ஒருவேளை பாளையத்தில் பொழிந்தள்ளப்படுகிற மன்னாவாக இருக்கலாம். இப்பொழுது நாம் செய்தியிலே ஒருவன் மரணம் அடையும் போது நிகழும் சம்பவம் என்ன? முதலாவதாக நமக்கு முன்மாதிரியாக இருந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொள்வோம். அவர் நமக்கு அடிச்சுவடுகளை வைத்து விட்டு போகிறார், போயிருக்கிறார். அவரை மரணத்திலிருந்து நாம் தியானத்தை ஆரம்பிப்போம். அவர் சிலுவையில் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார். பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்கிறார். நாம் வாசித்திருக்கிறோம், மரணமடையும் போது ஆவி தன்னை தேவனிடத்திற்கு போகிறது, மண்ணானது தான் பூமிக்கு திரும்புகிறது என்று வாசித்திருக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல நாம் இன்னும் ஒருபடி மேலே காண முடிகிறது. பிதாவே, உம்முடைய கரங்கள் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று கர்த்தராகிய இயேசுவானவர் அந்த இடத்துல சிலுவையில உயிர்த்தியாகம் செய்த போது ஆவி தேவனிடத்திற்கு போயிடுச்சு. ஆனால் ஆத்துமா பாதாளத்திற்கு சென்று நோவா காலத்திலே கீழ்ப்படியாமல் போன அந்த ஆவிகளுக்கு, அந்த ஆத்துமாக்களுக்கு செய்தி கொடுப்பதற்காக சென்றது. ஆனால் அதே வேளையிலே அவருடைய சரீரம் கல்லறையில் வைக்கப்பட்டு அங்கே மூடி முத்திரையிடப்படுகிறது. பெரிய கல் வைத்து புரட்டி வைத்து மூடி முத்திரையிடப்படுகிறது. ஆவியோ தேவ சமூகத்தில், சரீரமோ கல்லறையில், ஆத்மாவோ பாதாளத்தில். நம்ம அனைவருக்கும் தெரியும், வேகமாக கடந்து செல்கிறேன். சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி உன்னதத்துக்கு ஏறினார், அவர்களை அழைத்து கொண்டு உன்னத்துக்கு ஏறினார். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்ற வார்த்தையும் அவர் வாயிலிருந்து வந்திருக்கிறது சிலுவையிலே. இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். ஆக தேவ ஆவியானவர் சிலுவையை மகா சத்தமாய் விட்டு அவர் கர்த்தராகிய இயேசுவானவர் அங்கே உயிர்த்தியாகம் செய்த போது பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுடைய அநேகருடைய சரீரங்கள் எழுந்திருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். முதற்பலனான கிறிஸ்து அதன் பிற்பதான் காணப்பட்டார்கள். அநேகருடைய சரீரங்கள் எழுந்திருந்தது. அவர்கள் உயிர்தல் உயிர்த்தெழுதல் அங்கே ஒன்று உண்டாயிற்று. ஜன்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கின்ற வார்த்தையின்படி அநேகருடைய சரீரங்கள் அங்கே எழுந்திருந்தது. இங்கே கர்த்தராகிய இயேசுவானவர் உயிர் விட்ட போது ஆனால் நீங்கள் கவனிக்க வேணும், ஆனால் அவர் முதற்பலனாகிய கிறிஸ்து காண்பிக்கப்பட்ட பிறகுதான் அவருடைய சரீரங்களும் காணப்பட்டது. இப்ப நீங்கள் ஒன்றை சிந்திக்க வேணும். இது சிலுவை கள்ளனை பார்த்து சொல்றார், இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். அந்த வார்த்தையின்படி சிலுவை கள்ளனும் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் அங்கே பரிசுத்த அங்கே பரதீசுக்கு சென்று விட்டார்கள். இப்ப நின்றார்கள். இந்த பரதீசு என்னது? ஆதியிலே ஆதாமும் ஏவாளும் அங்கே பாவத்தில் வீழ்வதற்கு முன்பதாக வாழ்ந்து கொண்டிருந்த இடம், வாழ்ந்து கொண்டிருந்த இடம், அதுதான் பரதேசி. நாம் என்ன எப்படி வாசிக்கிறோம்? ஏதேன் தோட்டம். அது ஏதேன் மத்தியிலே ஜீவ விருட்சத்தின் மரமும் இருந்தது, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சமும் இருந்தது. ஜீவ விருட்சம் இருந்தது, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் இருந்தது. இங்க பரதேசி மத்தியில என்ன இருக்கு? ஜீவ விருட்சம். பரதேசி மத்தியில இருக்கிறது என்னது? ஜீவ விருட்சம். அப்போ ஏதேனை விட்டு வெளியே வந்த ஆதாமின் சந்ததியார் அங்கே மறுபடியும் ஏதேனுக்கு அழைத்து செல்லப்பட்டு விட்டார்கள் சிலுவை மரணம் மரணத்தின் போது. அது ஒரு பிரிவினர், ஒரு கூட்டத்தார். நீங்க எவ்விதமாக வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். சிலுவை கள்ளனோடு சேர்ந்து எங்கே போய்விட்டார்கள்? பரதீசுக்கு சென்று விட்டார்கள். அது ஏதேன் பரதேசி. நீங்கள் இது ஒரு பெரிய செய்தி, நான் சுருக்கமாக சொல்வதால் இதை கடந்து சொல்கிறேன். நீங்கள் இதை தொடர்ந்து இதற்குள்ளேந்து பல செய்திகளை எடுக்கலாம். தொடர்ந்து நீங்கள் நாட்கணக்காக மாதக்கணக்காக தியானிக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் சமீப நாட்களாக எனக்கு இதை கொண்டு என்னுடைய இருதயத்தில் ஏவி கொண்டிருந்த காரணத்தினால், ஏனென்றால் அநேக நாட்களாக, அநேக மாதங்களாக, பல வருடங்களாக இதை குறித்து என்னுடைய இருதயத்திலே ஒரு ஏவுதல் இருந்தது. ஆனால் நான் ஒரு கேட்பாட்கீடாக இருந்து இதை நான் இந்த வார்த்தையை விதைக்கக்கூடாது, தேவனே எனக்கு இதுக்கு நேரடியான வெளிப்படுத்த கொடுக்க வேண்டும் என்ற வார்த்தையின்படி நான் காத்திருந்தேன். அந்த வார்த்தையில் தேவன் உள் ஆழங்களை கற்றுக்கொள்ள கொடுக்க வேண்டும் என்ற வார்த்தையின்படி நான் காத்திருந்த காரணத்தினால் நான் இப்பொழுது இதை ஆணித்தரமாக உங்கள் மத்தியிலே பதிவு செய்கிறேன். பாருங்கள், இப்பொழுது என்ன ஆகிறது? சபை காலத்தில் வாழ்ந்து மரித்தவர்கள் பரிசுத்தவானுடைய சரீரங்கள் எங்க போகுது? மண்ணுக்கு போகுது. அவருடைய ஆத்மா ஒரு குறிப்பிட்ட ஸ்தலத்துக்கு போகுது. ஆனா அது நிச்சயமாக பரதீசுக்கு போகவில்லை. ஏழு சபையின் காலங்களில் எபேசு முதல் லவோதிக்கேயா சபையின் காலங்கள் வரைக்கும் வாழ்ந்தவருடைய அந்த அவர்கள் மரணத்தின் சரீர மரணத்தின் போது அந்த ஆத்மா ஒருபோதும் பரதீசுக்கு செல்வது கிடையாது. பரதீசு என்பது அவர்கள் உயிர்த்தெழுந்த பிறகு தேவனால் அழைத்து செல்லப்படுகிற ஒரு இடம்.
ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும் என்ற வார்த்தையின்படி அங்கே ஆவிக்குரிய சரீரமானது பரதேசிக்கு போகும். அது ஏற்கனவே மரணமடைந்த சரீரங்கள் அங்கே பரதேசி போச்சு, அது உயிர் உயிரோடு எழுப்பப்பட்ட காரணத்தால். ஆனால் சபை காலங்களில் மரணமடைகிற சரீரங்கள் எங்கே போகிறது? ஒரு குறிப்பிட்ட ஸ்தலத்துக்கு போகிறது. அந்த ஸ்தலம் எது என்று நீங்களே அறிந்து கொள்வீர்கள். இப்பொழுது உங்கள் இருதயங்களில் கர்த்தருடைய ஆவியானவர் அசைவாடி உங்கள் இருதய இருதயத்தின் மன கண்களை திறந்து உங்கள் உள்ளிந்திரியங்களின் ஆழங்களை திறந்து இந்த மறைவான மன்னாவை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட ஸ்தலத்துக்கு செல்கிறது. அது எந்த ஸ்தலம்? நிச்சயமாக அது பரதேசு கிடையாது. கர்த்தருடைய வேத புத்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகள் ஒன்றிற்கும் ஜோடி இல்லாதிராது. நிச்சய ஆவியானவர் இணைக்கிற வசனங்களை கொண்டுதான் இணைக்க வேண்டும். ஒரு கோட்பாட்டிற்கு கீழாக இருந்து தியானித்தால் அந்த கோட்பாட்டை தான் அந்த கற்றுக் கொடுத்து தான் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். இல்லது ஒரு பிரமாணத்திற்கு கீழாக இருந்து தியானித்தால் அந்த பிரமாணம் கற்றுக் கொடுப்பதான் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். இயேசு கிறிஸ்து அநேக உவமைகளை சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறார். அது இன்னும் கடி இந்த கடைசி நாள் வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு இன்னும் உவமையாகத்தான் இருக்குது. ஆனா இந்த கடைசி நாள் வரைக்கும் அது குறிப்பிட்ட சாராருக்கு இன்னும் வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தையாகத்தான் இருக்குது. தேவன் வெளிப்படையாக சொல்லுகிறார். உவமை என்று சொன்னாலும் அது வெளிப்படை, அவர்களுக்கு வெளிப்படையாக இருக்கிறது, அவர்களுக்கு வெளிப்படையாக இருக்கிறது. ஒருவருடைய பார்வைத்திறன் ஒரு விதமாக இருக்கு, இன்னொருடைய பார்வைத்திறன் ஒரு விதமாக இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் இதை கற்றுக்கொள்வது என்னதான்? அவர்கள் அந்த இடத்துல நீங்கள் பாருங்கள், அந்த மரணம் அடைந்தவர்களின் சரீரம் வெளி எவ்வளவு வெளிப்படையாக இருக்கிறது. மரணமடைந்தவர் சரீரம் மண்ணுக்கு திரும்புது, ஆத்மா இங்கே கீழே ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகுது. அது நிச்சயமா பரதேசம் அல்ல. அந்த ஓமையை நான் இப்பொழுது கூற விரும்புவதா? இந்த ஓமை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். ஆனால் நான் எதற்காக இதை சற்று லேசாக தாமதப்படுத்தினேன் என்றால், கர்த்தருடைய ஆவியானவர் தாமதப்படுத்துகிறார் என்றால், நீங்கள் இப்பொழுது அந்த உவமையின் உட்கருத்தை அல்லது அந்த உவமை குறித்து உங்கள் இருதயங்களிலே தேவன் அசைவாடி உங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதற்காக மெதுவாக இந்த இடத்துல கொண்டு செல்கிறேன். அந்த உவமையை நீங்கள் காண வேண்டும், உவமையை காண வேண்டும். அதற்கு அதிலிருந்து நீங்கள் அது வெளிப்படையாக எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளலாம். வேறு என்றுமில்லை. ஐஸ்வர்யான் லாசர் உவமை. அவர்கள் என்ன செய்கிறான்? ஐஸ்வர்யான் தேற்றப்பட்டு கொண்டிருக்கிறான், அதில் ஐஸ்வர்யான் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான், மன்னிக்கவும், லாசரு தேற்றப்பட்டு கொண்டிருக்கிறான். இப்போ ஐஸ்வர்யானுக்கும் அங்கே ஒரு உரையாடல் நடக்குது, அவர் சொல்றார், இங்கிருந்து அங்கு வர முடியாது, அங்கிருந்து இங்கு வர முடியாது. அங்கே ஒரு பிளவு. என்ன உரையாடல் என்பது உங்களுக்கு தெரியும். அங்கே ஒரு பிளவு உண்டாயிருக்கிறது. இந்த இடத்திலிருந்து அந்த இடத்துக்கு செல்ல முடியாதவும் அந்த இடத்துல இந்த இடத்துக்கு செல்ல முடியாத அளவுக்கும் ஒரு பிளவு இருக்கிறது. அப்படியானால் அது எங்கே இருந்தாலும் சரி, எப்படி பக்கத்தில் இருந்தாலும் சரி, சற்று தூரத்தில் இருந்தாலும் சரி, ஆனால் ஒன்றுக்கு ஒன்று பார்க்க முடிகிறது. ஆனால் பிளவு இருக்கிறது. ஐஸ்வான் இருக்கிற இடத்துல இருந்து லாசர் இருக்கிற இடத்துக்கு போக முடியாது, லாசர் இருக்கிற இடத்துல இருந்து ஐஸ்வான் இருக்கிற இடத்துக்கு வர முடியாது. அங்கே போன்ற அந்த இடத்திலே தான் யார் இருந்தா ஆதாம் முதற்கொண்டு இயேசு கிறிஸ்துடைய சிலுவை மரணத்துக்கு முன்பதாக மரணம் அடைந்த, அப்போது மரணம் அடைகிற அந்த சிலுவை கள்ளன் வரைக்கும் இருந்து எல்லாரும் உயிர்த்தெழுத அந்த இதுல போது என்ன ஆகிறது? அழைத்து செல்லப்படுகிறார்கள் பரதேசிக்கு. இந்த இடம் இப்ப காலி ஆயிடுச்சு. ஏன்னா இங்கதான் அவங்க எல்லாம் வாசமா இருக்கிறாங்க, இங்கதான் அவங்க எல்லாம் இளைப்பாறிட்டு இருக்காங்க. அந்த மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விடும்போது அவ எழுந்தது மாதிரி அவர்கள் உயிரோடு எழும்ப மாதிரி இவங்களும் என்ன செய்யறாங்க? எபேசு முதல் லவோதிக்கேயா வரைக்கும் வாழ்ந்த பரிசுத்தவான்கள் இந்த லாசர் இருந்தது மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அவருடைய ஆத்துமாக்கள் சரீரம் அழிவுக்கு போயிடுச்சு. அந்த சபை காலத்து வாழ்ந்த கிறிஸ்துக்கள் மரித்தவருடைய அந்த ஆத்துமாக்கள் எங்கே இருக்குது? அந்த லாசர் இருந்த இடத்துல. அதை பரதேசி என்று இன்னைக்கு அநேகர் அழைத்துக் கொள்ளலாம். அது ஓமை அழகாக சொல்கிறார். ஐசோ என்ற இடத்தையும் அவங்க பார்க்க முடியும், ஆனா இங்கேருந்து அங்க போக முடியாது, அங்கேருந்து இங்க வர முடியாது. அப்போ இதுக்கு இன்னும் வேதம் வசனம் வெளிப்படையாக இருக்கிறது. இவர்கள் இங்க காத்து கொண்டிருக்கிறார்கள் உயிர்த்தெழுதலுக்காக. சபைக்காலத்து பரிசுத்தவான்கள் கிறிஸ்துவுக்குள் மரணம் அடைந்தவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் பவுலப்போஸ்தலன் சொன்னது போல கர்த்தராகிய இயேசுவானவர் ஆரவாரத்தோடு வானத்திலிருந்து இறங்கி வருவார். ஆரவாரத்தோடு எங்கேருந்து வருகிறார்? வானத்திலிருந்து இறங்கி வருகிறார். பரிசுத்த வேதாகமத்தில் வெளிப்படையாக கூறப்பட்டுள்ள வார்த்தையை உங்கள் முன் வைக்கிறேன். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். இவர்கள் தான் இந்த லாசரு இருந்த அந்த ஸ்தான் அந்த இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அது ஓமையா சொல்லப்பட்டது. அது எங்க? நிச்சயமா பரதீசு அல்ல, அது ஒரு இவருக்கு முன்னால பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அங்க இருந்த இடம். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் இருந்த இடத்துல அவங்க உயிரோடு எழுப்பப்பட்டதுனால இவங்க அந்த இடத்துக்கு போய் மறுபடியும் அவங்கள போல காத்திருக்கிறாங்க. அவங்க எத்தனையோ ஆண்டு ஆயிரக்கணக்கான ஆண்டு காலம் காத்திருந்தது போல இங்கேயும் இவங்களும் காத்திருக்கிறாங்க. அப்போ ஆரவாரத்தோட கர்த்தராகிய இயேசுவானவர் ஆரவாரத்தோட வரும்போது கிறிஸ்து இங்க காத்திருக்கிற இவங்க அதுல பிரதான சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வரும்போது, ஆரவாரம் பிரதானருடைய சத்தம் தேவ எக்காலத்து வரும்போது இங்க காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, இளைப்பாறி கொண்டிருக்கிறவங்க, இங்க கிறிஸ்துக்குள் மரணம் அடைந்தவர்கள் முதலாவது எழுந்திருக்கிறார்கள். நல்லா கவனிக்கணும், முதலாவது எழுந்திருக்கிறார்கள். அப்படியானால் மரணம் அடைந்த ஒருவன் நேரடியாக பரதீசிக்கு செல்ல முடியாது. இவங்கள் இளைப்பாறி கொண்டிருக்கிற அந்த இடத்திற்கு நீங்கள் எந்த பெயர் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள், அது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற பேரில் இருக்க வேண்டும். அது நிப எந்த ஒரு கோட்பாட்டின் கீழாக இருக்கக்கூடாது. நீங்கள் அதற்கு எந்த ஒரு பெயரையும் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அது பாதாளத்தோடு இணைக்கப்பட்டு, அல்லது பாதாளம் அங்கே இருக்கிற இடத்துக்கு அவங்க போக முடியாது, அங்கேருந்து இவங்க வர முடியாது. ஐஸ்வர்யம் இருக்கிற இடத்துக்கு இவங்க அங்கே போக முடியாது, அங்கேருந்து இங்கே வர முடியாது. ஆனா அந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆரவாரத்தோடு கர்த்தரா இயேசு வரும்போது இவர்களும் இங்கேருந்து எழும்பி போய் ஆகாயத்துல சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் சந்திக்கிற இடம் ரெண்டுக்கு நடுவுல. அதனால நாம நல்லா இதை கவனிக்கணும். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் இருக்கிற இடத்துக்கே இந்த சபை காலத்து ஆத் மரணமடைந்த ஆத்மாக்கள் நேரடியாக செல்லாத, அதை காத்து கொண்டிருந்து அவருடைய சத்தம் கேட்டவுடனே, அந்த உரத்த சத்தம் கேட்டவுடனே உயிரோடு எழும்பி அந்த ஆகாயத்தில் அவர்களுக்கு எதிர்கொண்டு போகிறது. அவளை சந்தித்து அவ்விதமா அங்க என்ன நடக்குது? கல்யாண விருந்து. எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு என்ன நடக்கிறது? ஆட்டுக்குட்டியான கல்யாண விருந்து. அது என்ன? தேவனுடைய வசனங்களே. அது இதுல ஒரு அது ஒரு செய்தி எனக்கு தெரியும் உங்களுக்கு எல்லாமே. இதுல அநேக செய்திகளை இதுல இருந்து எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நமக்கு இதுல இன்னொரு காரியம் இன்னொரு காரியத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ இவங்க சபை காலத்து பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் உயிரோடு எழும்பியாச்சு. ஆனா இன்னும் ஒரு கூட்டம் இருக்குது, இன்னொரு கூட்டம் இருக்கு. என்னதுக்கு இந்த கூட்டம்? அதுதான் உயிரோடு இருக்கிறவங்களை கூட்டம். இவருடைய ஆத்துமாக்களும் அங்க எழும்பி அவர்களோடு சென்று கல்யாண விருந்துல பங்கு கொள்ளுது. உயிரோடு இருக்கிறவங்க தங்கள் சரீரங்களுக்கு உள்ளே மண்ணான சரீரத்தை பேசுவார், உயிர்த்தெழுதலை அவர்கள் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். நான் உள்ளான ஒரு அனுபவத்தை குறித்து பேசுகிறேன். உயிர்த்தெழுதலை பெற்று வேண்டும். ஆனாலும் இந்த புறம்பான சரீரம் இந்த நிகழ்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் இங்கே பூமியிலே கர்த்தருடைய வருகை, அதாவது எதிர்நோக்கி இருக்கிற அவருடைய அந்த சரீர மீட்பை எதிர்நோக்கி இருக்கிற வருகை வந்துவிட்டது. இந்த சரீர மீட்பை எதிர்நோக்கி இருக்கிற இந்த உயிரோடு இருக்கக்கூடிய சரீரம் நேரடியாக மறுரூபத்தை பெற்றுக் கொள்கிறது.
பின்பு கிறிஸ்துக்கு, அதாவது உயிரோடுக்கு நாமும் மேகங்கள் மீது, பின்பு உயிரோடு நாமும். அதை குறித்து அநேக செய்திகளை நான் கூறியிருப்பேன். அப்போ கவனிங்க, ஆவி முதல்ல தேவனிடத்துக்கு போகுது, ஆத்மா ஒரு இடத்துக்கு போகுது, மண் ஒரு இடத்துக்கு போகுது. ஆனால் தேவனுடைய ச கர்த்தராகிய இயேசுடைய சரீரம் அது அழிவை காண்பதில்லை என்ற வார்த்தையின்படி அது வந்து மறுரூபத்துக்கு உயிர்த்தெழுந்து மறுரூபமாகிட்டது. ஏன்னா அது வார்த்தை, வார்த்தை மாம்சமாக மாறிய வார்த்தை. அது அது வார்த்தையாக இருந்து மாம்சமாக மாறுச்சு. அது வார்த்தையாக இருந்து மாம்சமாக மாறினது. இது நாம் அப்படி இல்லை, மண்ணிலிருந்து உண்டானவர்கள், மண்ணிலிருந்து உண்டானவர்கள். தாவீது சொன்ன போல, என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தார். தாவீத பத்சேபாள் பாவத்தில் தான் கற்பந்தரித்தார். நானும் என் தகப்பனாருக்கும் தாயாருக்கும் இடையில் நடந்த அந்த பாவம் தான், பாவத்தில் தான் நான் கர்ப்பந்தரித்தேன். இதுதான் ஏதேனில் நடந்த முதல் பாவம். என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தார். நான் என்னுடைய பேரை பால் சுஷாகிய நான் என்னுடைய தாயாருடைய தகப்பனுடைய பாவத்தினால் கர்ப்பந்தரிக்கப்பட்ட. அதான் தாவீது சொல்றார், என் தாய் பத்சேபாள் பாவத்தில் கர்ப்பந்தரித்தார். இதில் நீங்கள் தவறாக பொருத்தி விடக்கூடாது. முதலாவது குழந்தை தேவன் அங்கே அடித்து விட்டார், அது வேறு. பாவம் என்பது என்ன? இன்றைக்கு அநேகர் அறியாமல் இருக்கிறார்கள். ஏதேனில் நடந்த முதல் பாவம் என்ன, அதையும் என்று அநேகர் அறியாமல் இருக்கிறார்கள். அதை குறித்து நான் அந்த செய்தியிலே கொண்டு வர விரும்பவில்லை. ஆனால் பாருங்க, இன்னைக்கு நன்றாக சிந்திக்கணும். நம்முடைய ஆத்துமாக்கள் நம்முடைய ஆத்துமாக்கள் நேரடியாக, அதாவது உயிரோடு இருக்கிற ஆத்துமாக்கள் நேரடியாக அந்த சரீர, இப்பொழுது நாம் பெற்றிருக்கிற சரீரத்தை மரண மறுரூபமாக்கிக் கொள்கிறது. அதாவது நீங்கள் புரிந்து கொள்வதற்கு எளிமையாகத்தான் இருக்கிறது. கடந்த செய்திகளில் நான் அதை கூறியிருக்கிறேன். இந்த போர்வையை களைந்து போட விரும்பாமல், இந்த போர்வையை களைந்து போட விரும்ப மாட்டேன்னு பவுல் சொல்றாரு, விரும்பலன்னு சொல்றாரு. மார்த்தாள் மரியா லாசர் சம்பவங்கள்ல உயிரோடு என்னை விரிக்கிறவன் என்னை விசுவாசிக்கிறவன் என்னைக்கும் மறியாமல் இருப்பான். அந்த வார்த்தையின்படி இந்த நிகழ்காலத்தில் இந்த பூமியிலே வாசம் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு சரீர மரணம் கிடையாது. இது ஒரு செய்தி. தொடர்ந்து இதில் பல செய்திகள் தியானித்துக் கொண்டே இருக்கலாம். நான் இப்பொழுது வா தியானிக்க வந்தது, ஆத்மா நேரடியாக பரதேசிக்கு செல்லாது. சபை காலத்தில் மரணம் அடைகிறவருடைய ஆத்மா நேரடியாக பரதேசிக்கு செல்லாது. அது காத்திருந்து இளைப்பாறி கொண்டிருந்து தேவன் அங்கே உயிர்த்தெழு, அது நேரடியாக பரதேசி செல்லாமல் ஆகாயத்தில் கல்யாண விருந்துக்கு செல்கிறது. அவளுடைய ஆத்மா பரதேசி சென்றது. பரதேசி சென்றது ஏதேன், மறுபடியும் ஏதேனுக்கு போறது. இது பெரிய செய்தி. தொடர்ந்து இதுல நிறைய நூற்றுக்கணக்கான செய்திகள் இதில் செய்திகள் இதிலிருந்து எடுக்கலாம். இது தியானித்துக் கொண்டே சொல்லலாம். அது முடிவில்லாத ஒரு காரியம். தேவன் முடிவற்றவர். இது இது ஒரு எல்லையே கிடையாது. இது ஒரு எல்லையே நமக்கு கிடையாது. வானங்களை தாண்டிய எல்லை இது. இதற்கு எல்லை என்று ஒன்று வரையறை கிடையாது. ஆகவே இந்த செய்தியை நாம் அப்படி தியானித்துக் கொண்டே இருக்கலாம். அதனால் குறுகிய நேரத்தில் பேசும்போது நீங்கள் இதிலிருந்து நான் ஒரு சில விஷயங்களை டீகோட்டிட்டு கொண்டு போவேன். ஒரு சின்ன விஷயங்களை அப்படியே மேற்கோள் காட்டிகிட்டே போவேன். கர்த்தருடைய ஆவியானவர் இதை உங்களுக்கு கற்றுத்தர வேண்டும். அப்போ இவர்கள் காத்திருந்து ஆரவாரத்தோடே கர்த்தராகிய இயேசுவின் வரும்போது உயிரோடு எழும்புகிறார்கள். அடுத்தது மாத்திரம் இல்ல, உயிரோடு இருக்கிறவங்க நேரடியாக சரீர மரணத்தை அடைகிறார்கள். இதெல்லாம் வேதவசனத்தை சுட்டி காட்டிட்டேன். இதை நீங்கள் திரும்பி திரும்பி நீங்கள் அந்த செய்தியை போட்டு கேட்டால் தான் புரியும். உங்கள் இருதய கடினத்தின் நிமித்தம் நீங்கள் வந்து கியர் போட்ட மாதிரி ஒரு இடத்துல நின்றால் கண்டிப்பாக புரிந்து கொள்ள கஷ்டம். ஏன்னா ஏதோ ஒரு கோட்பாட்டு கீழாக இருந்து கற்றுக்கொள்கிறவர்கள், ஏதோ ஒரு பிரமாணத்தின் கீழாக இருந்து கற்றுக்கொள்கிறவர்களால் இதை புரிந்து கொள்ள முடியாது. அவர்களுக்கு இது கடினமாக இருக்கும். அந்த நிபந்தனை, அந்த பிரமாணம், அந்த கோட்பாட்டில் தான் அவர்கள் இருதயங்கள் அந்த பதிவாக அதை அதை எடுத்துக்கொள்ளுமே தவிர தேவனிடத்தில் நேரடியான வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இது ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு உள்ள மறைவான மன்னா, ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு உள்ள மறைவான மன்னா. தேவ சமத்து அப்பமும் அது வந்து இவர்கள் புசிக்கலாம், துன்மார்க்கரும் புசிக்கலாம், பாளையத்தில் உள்ள மன்னாவும் புசிக்கலாம். அதனால எல்லாரும் புசிக்கிறாங்க. நாம் எந்த மறைவான மன்னாவை புசிக்கிறதான் ஜெயம் கொள்கிறோம். எல்லா காரியங்களும் நீங்கள் இது ஒரு மூணு விதமான மன்னா, இது உங்களுக்கு தெரியும். நான் இதை பற்றி இதுக்குள்ளாக சொல்லலை. நீங்கள் இதை நான் புரிந்து கொள்வதற்காக லைட்டாக மேற்கோள் காட்டி எல்லாம் போகிறேன். அப்போது நம்முடைய ஆத்துமாக்கள் ஒரு இடத்துல காத்திருந்து உயிரோடு எழும்பிச்சு இப்போ நிகழ்காலத்தில் வாழ்ந்திருக்கிறவங்களுக்கு அது சரீரத்துக்குள்ளே உயிர்த்தெழுதல பெறணும். இந்த சரீரத்துக்கு மரணம் கிடையாது. இது சாகா வரம் பெற்ற சரீரம், இது மரணம் கிடையாது. மரணம் அடையுமானால் இந்த சரீரத்திலே ஒருவனுக்கு மரணம் உண்டென்றால் நிச்சயமாக அவன் கடைசியில் உள்ள பொதுவான உயிர்த்தெழுதல்ல அந்த வலதுபுறம் இடத்துல நியாயத்தீர்ப்பு, பெண் சிக்காசு நியாயத்தீர்ப்பில் தான் அவரை சந்திக்கணுமே தவிர அதற்கு முன்னால் சந்திக்க முடியாது. இது வேண்டாம், இதுவும் ஒரு பெரிய செய்தி. நான் இதற்குள் சொல்ல விரும்பவில்லை. நீங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் இப்பொழுது மரணத்தின் போது எந்தெந்த இடத்துக்கு செல்லுகிறது, அது பரதேசி இந்த பெந்தேகோஸ்து நாள் பிற்பாடு மரி மரணம் அடைந்தவருடைய சரீரம் நேரடியாக பரதேசிக்கு செல்லவில்லை என்பதை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் இந்த செய்தியை நான் இந்த இடத்துல முன்வைக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானோட ஏவுதலின்படி தான் இதை உங்கள் இருதயத்தில் பேசுகிறேன். நீங்களும் அந்த ஆவியை பெற்றிருந்தால் மாத்திரமே தான் இதிலிருந்து உள்ள ரகசியங்கள் உங்களுக்கு புரியும். இதுதான் மறைவான மன்னா, இதுதான் மறைவான மன்னா. பரிசுத்த வேதாகமத்தை எல்லா ஸ்தாபனங்களும் படிக்கிறது. அப்ப எல்லா ஸ்தாபனமும் படிக்கிறது அவங்க புசிக்கிறோன்னு சொல்றாங்க, அது உண்மைதான். கர்த்தருடைய வார்த்தையை புசிக்கிறோன்னு சொன்னது உண்மைதான். ஆனா எந்த வெளிச்சத்து ஆகாரத்தை புசிக்கிறீங்க? மறைவான மன்னாவை புசிக்கிறீங்களா? முதலாம் கூடாரத்து அப்பத்தை புசிக்கிறீங்களா? இல்லது பாளையத்தில் உள்ள மன்னாவை புசிக்கிறீங்களா?
அதான் நீங்க இப்ப இதுல நீங்க முடிவுக்கு வர வேண்டிய விஷயம். பாளையத்து மன்னாவை புசிச்சாலும் தேவன் கொடுத்த ஆகாரம் தான். தூதர்கள் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான் என்ற வார்த்தையின்படியே தான் பாளையத்தில் உள்ளவர்களும் மன்னாவை புசிக்கிறார்கள். நாம் வேதத்துல வாசிக்கிறோம், வாசித்திருக்கிறோம், தூதர்கள் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான் என்ற வார்த்தையின்படி பாளையத்தில் உள்ள மன்னாவை புசிக்கிறோம். தேவ சமூகத்து அப்பம் அப்படிதான், அது ஆசார்கள் மாத்திரமே புசிக்கணும். அது குத்து விளக்கு வெளிச்சத்தின் கீழே இருக்குது. அங்க சூரிய வெளிச்சம், இது குத்து விளக்கு வெளிச்சம். முதல்ல மகாபரிசுத்தத்துக்குள்ள அக்னி ஸ்தம்ப வெளிச்சம். அப்போ இந்த குத்து விளக்கு வெளிச்சம் இருக்கிற இடத்துக்கு துன்மார்க்கர் வந்து போறாங்க. பரிசுத்த ஸ்தலத்துக்கு வந்து போகிற துன்மார்க்கர், பரிசுத்த ஸ்தலத்துக்கு போக்குவரத்து செய்த துன்மார்க்கர். என்றால் உங்களுக்கு தெரியும், லேவி கோத்திரம் ஆசாரிய பணிக்கென்று நியமிக்கப்பட்டது. அது குறிப்பிட்ட வயது வரும்போது தான் அவர்கள் அதற்கென்று பிரித்தெடுக்கப்படுகிறார்கள். இதுவும் ஒரு செய்தி. அது நீங்கள் பழைய செய்திகளை கேட்கலாம், அல்லது வேறு நீங்களும் தொடர்ந்து தியானிக்கலாம். இது போன்ற செய்திகள் கேட்க விரும்பினால் கம் கமெண்ட்ஸ் போது லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கும். இல்லது Paul Suresh at United Bride என்று டைப் பண்ணி யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாம் செய்தியும் டிஸ்பிளே ஆகும். நீங்கள் என்னோட மொபைலை சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாம் லிங்கை நீங்கள் டச் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பகுதியில் இருக்கிற லிங்கை டச் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அந்த செய்தி உங்களுக்கு வரும். நீங்கள் நோ சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம் இந்த சேனலை, பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ண வேண்டாம். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அது நான் பணம் சம்பாதிக்க நோக்கில் இந்த சேனல் நான் ஆரம்பிக்கலை. இது கர்த்தருடைய வார்த்தை எல்லாருக்கும் போய் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது. ஆகவே நீங்கள் இதை பொறுத்திருந்து காணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு, சகோதரர்கள், தெரிந்தவர்களுக்கு பகிருங்கள். இருதயத்தை கடினப்படுத்தாதீர்கள், இருதயத்தை கடினப்படுத்தாதீர்கள். மற்றும் ஒரு சந்திப்போம். ஆமென். God bless you, God bless you, God bless you, God bless you.